வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய துணை தேடும்போது அத்தியாயம் 7. அன்று மாலை வாயில் அழைப்பு மணி ஒலிப்பதை கேட்டு கதவை திறந்தாள் சாரதா. வராந்தாவில் சோமு நின்று கொண்டிருந்தான். மஞ்சுளாவை அழைத்து போக வந்திருக்கேன், தயக்கமாக சொன்னான். உள்ளே வாப்பா, ஒதுங்கி வழிவிட்டாள் சாரதா. பின்னறையில் இருந்து எட்டி பார்த்த மஞ்சுளா துணுக்குன்று நின்று விட்டாள். அவளது சோர்ந்து போன முகத்தை பார்த்து மனம் கசிந்து போனான் சோமு. என்ன அப்படி பார்க்கிற மஞ்சுளா? உன்னை கூட்டி போக வந்திருக்கிறேன். சில நாள் நாம் ஹோட்டலில் தங்கிக் கொள்வோம். ஒரு இடம் கிடைத்ததும் தனி குடித்தனம் தொடங்குவோம். நான் அறியாமல் செய்த தவறை மறந்து மன்னித்து விடு. இனி இது மாதிரியான அசம்பாவிதமே நடக்காது, தனிவான குரலில் சொன்னான். நீங்கள் இரண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருங்கள். நான் தேநீர் தயாரித்து கொண்டு வரேன். மஞ்சுளா, எனக்கு அப்பாவோட சொத்து எதுவும் வேண்டாம். எனக்கு நீதான் வேண்டும். இந்த உண்மையை நான் புரிஞ்சு கொண்டு விட்டேன். அதனாலே நீ மறுக்காமல் என்னோடு வரணும் என்று அவளது கரங்களை பற்றி கொண்டான். தேநீர் கெட்டிலையும் கோப்பைகளையும் தட்டில் வைத்து சுமந்து கொண்டு சாரதா வந்தபோது மஞ்சுளா அழுது கொண்டே சிரிப்பதை கண்டாள். கோப்பைகளில் தேநீரை நிரப்பி பரிவுடன் உபசரித்தாள். நீங்கள் செய்த இந்த உதவிக்கு எங்கள் இருவரின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு யோசனை சொல்ல முடியுமா? மஞ்சுளா சில நாள் பிறந்த வீட்டில் இருக்கட்டும். அதற்குள் குடியிருக்க ஒரு வீட்டை தேடி கண்டுபிடித்து விடுகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆவலுடன் கேட்டான். நல்ல யோசனை தான். பெண் பிறந்த வீட்டுக்கு சீராட வந்திருந்தால் கணவனை விட்டு வாழாவட்டியாக வந்து நிற்கவில்லைன்னு இப்போ அக்கம் பக்கத்தவர்கள் புரிஞ்சு கொள்வாங்க. அவர்கள் மதிப்பில் மஞ்சுளா உயர்வாள். அப்படியே செய், உத்தரவு கொடுத்தாள். மகிழ்ச்சியுடன் நிம்மதியுமாக மஞ்சுளா கணவனுடன் காரில் புறப்பட்டாள். ஜன்னல் வழியே சாலையை பார்த்தாள் சாரதா. கார் வெகு தொலைவில் வரிசையாக போக்குவரத்து நெரிசலில் மறைந்து போகும் வரை பார்த்து கொண்டு நின்றாள். நல்ல வேளை மஞ்சுளா புரட்சி என்று ஒரே பிடிவாதமாக கணவனுடன் வாழ மறுத்து தனி வாழ்க்கை தேடிக்கொள்ளவில்லை. புரட்சி மனம் பெண்ணுக்கு தேவைதான். ஆனால் அதுவே அவளை அழிக்கும் சக்தியாக அமைந்துவிடக்கூடாது. பெண்ணுக்கு துணிவும் தேவை, அன்பு மனமும் தேவை என்று எண்ணி பெருமூச்சு விட்டபடி ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்ட மன நிறைவுடன் முன்னறைக்குள் வந்து தொலைக்காட்சி பெட்டி எதிரே அமர்ந்தாள் சாரதா. இத்துடன் இந்த துணை தேடும்போது சிறுகதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.
வேலியோரத்தில் ஒரு மலர். இதுவும் லட்சுமி அம்மாள் எழுதிய சிறுகதைதான். ஒரு 6 அத்தியாயங்கள் இருக்கின்றன. இதிலும் ஒரு பெண் ஒரு உறவான ஒரு பெண்ணை வெறுக்கும்பொழுது அவளுக்கு ஏற்படும் துன்பங்கள் விவரிக்கும் சிறுகதைதான் வேலியோரத்தில் ஒரு மலர். கதைக்குள் செல்வோம். அத்தியாயம் 1. மைசூரில் 3 நாட்கள் தேனிலுவை கழித்துவிட்டு அன்று பகல் பிருந்தாவனம் எக்ஸ்பிரஸில் அவர்கள் இருவரும் புறப்பட்டு கொண்டிருந்தனர். அவர்கள் திருமணம் காதல் கல்யாணம் அல்ல. அம்மாவுக்கு யாரோ உறவினர் மூலமாக அந்த மாப்பிள்ளையை பற்றிய தகவல் கிட்ட அவர் கடிதம் மூலம் தொடர்பு கொள்ள ஜாதக பொருத்தம் பார்த்த பின் பெண் பார்க்கும் படலம் முடிய பெண் நிச்சயிக்கப்பட்டு சம்பிரதாயத்தை ஒட்டி நடந்த திருமணம். பெற்றோருக்கு தாரணி 5வது மகள். அரசனையும் ஆண்டியாக்கும் தகுதி பெற்றவள். ஆனால் அப்பா ஏற்கனவே வறுமை கோட்டுக்குள் ஆண்டியாகத்தான் தவித்தார். பெண் கையை விட்டால் போதும் என்பதை போல் கல்யாணத்தை மிகவும் துரிதமாக முடித்துவிட்டிருந்தார். விடியற்காலை முகூர்த்தத்திற்கு பின் கல்யாண சாப்பாட்டுடன் உறவினர்கள் பீத்து கொண்டு கிளம்பிவிட்டிருந்தனர். 22 வருஷங்கள் தம்முடன் கூட வைத்து கொண்டு வளர்த்த ஆளாக்கிவிட்டிருந்த பெண்ணை 3 முடிச்சுகளை போட்டுவிட்டான் என்பதற்காக முன்னே அதிகம் பரிச்சயம் இல்லாத மனிதனுடன் அப்பா அவளை மைசூருக்கு தேனிலவுக்கு அனுப்பிய போது தாரணி வியப்பில் மூழ்கி போனாள். பெற்றவர்களுக்குத்தான் கல்யாணம் என்கிற அமைப்பின் மீது எத்தனை நம்பிக்கை! அரை நாள் சடங்களே 1000 காலத்து பயிரை விதைத்து விடுகின்றார்கள். என்ன யோசனை? செல்லமாக அவள் காதருகில் கிசுகிசுத்தான் சுகுமார். பெயருக்கேற்றபடி ஆள் கச்சிதமான தோற்றத்தில் தெரிந்தான். மாநிறம், சுருண்ட முடி, வரிசை பற்கள், 30 வயதிற்குள் அடங்கிய இளமை, கை நிறைய சம்பாதிக்கும் கம்பெனியில் உயர்மட்டத்து உத்தியோகம், சொந்த வீடு, கம்பெனி கார். இதைவிட நல்லதொரு இடம் தாரணிக்கு கிட்டிவிடப் போகிறதா? குளிர் சாதனத்தில் சில்லிட்டு கொண்டிருந்த பெட்டியில்தான் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். பெண்ணையும் மாப்பிள்ளையையும் ஊருக்கு அனுப்பி வைக்கும் நாள் என்று அம்மா பலமாக விருந்து சமைத்தாள். இன்னும் கொஞ்சம் பாயாசம் ஊற்றிக்கோ, எங்களை எல்லாம் பற்றி இனிப்பாக நினச்சிக்கிட்டு புறப்படு. அக்காள் அவளை அதிகமாக உபசரித்து விட்டிருந்தாள். இனிப்பு நெஞ்சு வரை எட்டி திகட்டி கொண்டிருந்தது. கூல் ட்ரிங்க் ஏதாச்சும் சாப்பிட்றியா? சீருடையில் குளிர்பானங்கள் நிறைய பிளாஸ்டிக் குடையுடன் உள்ளே வந்த ரயில்வே கேன்டீன் ஆசாமியை பார்த்துவிட்டு கேட்டான் அவன். வேண்டாம் என்று தலையை அசைத்தாள் தாரணி. ஆட்டம் எதுவுமே உணராவண்ணம் வண்டி வேகமாக முன்னேறி கொண்டிருந்தது. பக்கத்து நாற்காலிகளில் அமர்ந்திருந்த அந்த நடுவயது தம்பதியர் கண்களை மூடிக்கொண்டு உறங்க உறங்க முயன்றனர். அவர்களுக்கு கல்யாணமாகி பல ஆண்டுகளாகி விட்டிருக்கும். ரயிலில் பேச வேண்டிய குடும்ப சமாச்சாரங்கள் அவர்களுக்கு ஏதும் இருக்கவில்லை. ஆனால் தாரணிக்கு நிறைய இருந்தது. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்றதொரு மனநிலையில் பூக்ககத்திற்கு அவள் கணவனுடன் ரயில் வண்டியில் விரைந்து கொண்டிருந்தாள். அதை உணர்த்து கொண்டவன் போல சுகுமார் அடிக்குரலில் பேசினான். பெங்களூர் எங்கேயோ பால்டிமோரில் இருப்பதாக கவலைப்படாதே. அவசரமாக அப்பாவை காண வேணுமானால் அரை மணி நேர விமான பயணம். என்னால் உடனடியாக ஏற்பாடு செய்து தர முடியும். மெலிதாக மறுவளித்தாள் அவள். அடுத்தபடியாக நாற்காலி ஆசனத்தில் அமர்ந்திருந்த வழுக்கை தலைக்கிழவர் அவர்கள் பேசுவதை உற்று கேட்பவர் போல அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அந்த புதுமண தம்பதிகளை பார்த்து அவர் தமது கடந்த காலத்தை எண்ணி சிந்தனையில் நீந்தியபடி மெல்ல சிரித்து கொண்டிருந்தார். வீட்டிலே அத்தை எல்லாத்தையும் கவனிச்சுப்பாங்க, அதனாலே உனக்கு எந்த விதமான கவலையும் வீட்டில் இருக்காது என்றான் சுகுமார். அத்தை அலமேல் அவர்கள் கல்யாணம் முடிந்தவுடனே சென்னைக்கு புறப்பட்டு விட்டிருந்தாள். அவர்கள் திரும்பி வரும்போது வரவேற்க ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற பரபரப்பு அவளுக்கு. ஆரம்பத்திலே அப்பாவின் உறவினர் அத்தை அலமேலுவை பற்றி சொல்லியிருந்தார். சுகுமார் தாயை சிறு வயதிலே இழந்தவன். விதவையாகிவிட்ட அத்தை தான் வீட்டையும் தன் சகோதரனையும் சுகுமாரையும் கவனித்து கொண்டு வந்தாள். 2 ஆண்டுகளுக்கு பின்னர் சுகுமாரின் தந்தை மாரடைப்பில் மறைந்து போய்விட்டார். அத்தை அலமேலுவுக்கு வயதாகிவிட்டது. வீட்டை கவனிக்க ஒரு மருமகள் வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்தாள். சுகுமாரின் தகுதிக்கு பல இடங்களிலிருந்தும் வரன்கள் வந்தன. ஆனால் அத்தைக்கு ஜாதகத்தில் ரொம்ப நம்பிக்கை. பணக்கார வீட்டு பெண்ணாக இருந்தால் ஒத்து வராது என்று ஒதுக்கிவிட்டாள். சாதாரண குடும்பத்திலிருந்து வரும் படித்த பெண் அடக்கமாக இருப்பாள் என்ற நம்பிக்கை. ஜாதகம் பொருந்துவதால் தாரணியை அவளுக்கு மிகவும் பிடித்து விட்டிருக்கிறது. அப்பாவின் உறவினர் மாப்பிள்ளை வீட்டை பற்றி அளந்ததை அவள் கேட்டு கொண்டிருந்தாள். ஆரம்பத்திலே அத்தை என்ற முட்டுக்கட்டையை பற்றி அவளுள் ஒரு பயம் ஏற்பட்டிருந்தது. கல்யாணத்தின் போது அவளை பார்க்க நேரிட்ட போது அந்த பயம் இருமடங்காகி விட்டது. புடவையை கொஞ்சம் உயர்த்தி கட்டிக்கோமா, இப்படி தஸ்பூசன் தழை விட்டா தடுக்கி விழுந்துடுவ. கல்யாணத்தன்னைக்கு தலை ஜோடிப்பு வச்சுக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் தானே இப்படிப்பட்ட அலங்காரம் செய்துக்க போற. அடிக்கடி இந்த மாதிரி அலங்கரிச்சிக்க நீ என்ன பரதநாட்டிய நட்சத்திரமா? ஏற இறங்க அவள் தன்னை பார்த்தது மருமகளாக வீட்டுக்கு வருவதற்கு முன்னரே ஆலோசனைகள் வழங்கியது தாரணிக்கு பிடிக்கவில்லை. இந்த அத்தை என்கிறவள் மட்டும் பூக்ககத்தில் இல்லாதிருந்தால் அவளும் சுகுமாரும் மட்டும் தனியே குடித்தனம் செய்யும் வாய்ப்பு அமைந்திருந்தால் வாழ்க்கை கட்டாயம் இனிதாகவே இருக்கும். அத்தை சமையலில் கெட்டிக்காரி, அவங்க கிட்ட நீ மெல்ல கேட்டு கற்றுக்கணும். எங்கள் வீட்டு உணவு பக்குவங்கள் ரொம்பவே வித்தியாசமானது. உங்கள் பிறந்த வீட்டு சமையல் ரொம்ப காரமாக இருக்குது. இன்னைக்கு விருந்துக்கு தயாரிச்சிருந்த ரசம் இன்னும் என் நாக்கை நெருப்பா எரிச்சுக்கிட்டு இருக்கு. வேடிக்கையாக சிரித்தான் சுகுமார். அவளால் கூட சேர்ந்து சிரிக்க முடியவில்லை. பிறந்த வீட்டவர்களின் தவறை சுட்டி காட்டி கணவன் பேசினால் எந்த பெண் தான் ரசிப்பாள்? கோபம் வந்துவிட்டதா? கொஞ்சலாக கேட்டான் சுகுமார். இல்லை என்று தலையை அசைத்தாள். ஆனால் மனதிற்குள் மசமசவென்றதொரு நெருடல். ரயில் நிலையத்திற்கு காருடன் சுகுமாரின் நண்பன் கருணாகரன் வந்து காத்திருந்தான். நகரத்திலே புதிதாக உருவாக்கியிருந்த பல கட்டட குவியலில் ரம்யா நகரம் ஒன்று. சாந்தோம் அருகே உள்ள ஓடிய ஒரு தெருவுக்குள் புத்தம் புதிதாக குட்டி பங்களாக்கள் நிறைந்திருந்த ரம்யா நகரை அடைய அதிக நேரம் பிடிக்கவில்லை. மூன்றாம் தெருவில் பெரிய தோட்டத்திற்குள்ளே அடக்கமாக அமைந்திருந்த 7ஆம் எண் வீட்டிற்கு முன்னால் வண்டி நின்றதும் இறங்கினாள். அவன் கேட்டை திறந்து கொண்டு அவர்கள் உள்ளே வந்து வராந்தாவை நெருங்கியதும் தயாராக அலமேலு வீட்டு வேலைக்கார பெண்தான் ஆரத்தியை சுற்றி மஞ்சள் நீரை தொட்டு நெற்றியில் வைத்தாள். பின்னால் நின்று கொண்டிருந்த அத்தை வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாமா என்றாள் மெல்லிய குரலில். அவர்களது உபயோகத்திற்கு என்று ஒதுக்கப்பட்டிருந்த பெரிய படுக்கை மிகவும் விசேஷமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கட்டிலின் மீது விரிக்கப்பட்டிருந்த ரோஜா வண்ண விரிப்பையும் ஜன்னல்களை மறைத்த ரோஜா வண்ண திரைகளையும் பார்த்து அத்தையின் ரசனையை அவளால் வியக்காதிருக்க முடியவில்லை. காலையில் எல்லா துணிமணிகளையும் பீரோவில் அடுக்கி வச்சுக்கலாம். இப்போது போய் குளிச்சுட்டு சாப்பிட வாருங்கள். அலமேலு உபசரித்தாள். அறைக்குள்ளே வேலைக்கார பெண் கொண்டு வந்து வைத்த 2 பெட்டிகளையும் நோட்டமிட்டாள். இந்த 2 பெட்டிகள் தான் உன்னுடையதா? வேறு சாமான்கள் ஏதும் கார் டிக்கியிலே இல்லையே என்று கேட்டதும் சுருங்கி போனாள் தாரணி. அவளது பிறந்த வீட்டின் வறுமையை சுட்டி காட்டவா இந்த கேள்வி? ஆமாம் என்று தலையசைத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். தமது 4வது பெண்ணை திருமணம் செய்து கொடுத்த பிறகு அப்பா ரொம்பவே கை சலித்து போய் விட்டார். அவரது சேமிப்பிலிருந்த பணத்து வட்டியில் வீட்டு வாடகை போக குடும்பத்தை நடத்த அம்மா மிகவும் திணறினாள். BA பட்டத்திற்கு பின்னர் தட்டெழுத்து சுருக்கெழுத்து பயின்று தேர்ந்து விட்டிருந்த தாரணி வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது. அப்பாவிற்கு தெரிந்தது ஒரு கம்பெனியில் அவள் கணக்கராக சென்று 3 வருடங்களுக்கு மேல் வேலை செய்தாள். அவள் கொண்டு வந்த சம்பளத்தில் பசி ஆற சாப்பிட முடிந்தது. அவள் ஆசைப்பட்ட வாயில் புடவையை வாங்கி உடுத்திக் கொள்ள முடிந்தது. ஒப்பனை பொருள்களை தாராளமாக வாங்கி கொண்டாள். தாரணி வெகுளியான பெண். கல்லூரி நாட்களில் தோழிகளுடன் கவலை தெரியாது கலகலவென்று சிரித்து பேசி வாழ்ந்து பழக்கப்பட்டவள். வேலை செய்த இடத்திலே அவளுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம். ஆண் பெண் வித்தியாசமின்றி அலுவலகத்திலே அவள் எல்லோரிடமும் நட்புரிமை பாராட்டி பழகியவள். கல்யாண பேச்சு ஆரம்பமான உடனே சுகுமார் கண்டிப்பாக சொல்லிவிட்டான், என் மனைவியை நான் வேலைக்கு அனுப்ப மாட்டேன். அது தேவையில்லை. என் வருவாயிலேயே நாங்கள் சுகமாக வாழ முடியும். உங்கள் மனைவி என்ற தகுதி வந்ததும் அவளை வேலைக்கு அனுப்புவதோ வீட்டில் வைத்துக் கொள்வதோ உங்கள் இஷ்டம், அப்பா சொல்லிவிட்டார். கல்யாண தேதி நிச்சயமான உடனே அவள் முன் அறிக்கையுடன் வேலையை ராஜினாமா செய்ய நேரிட்டது. இத்தனை நாளும் தனது சம்பாத்தியத்திலே தெம்பாக வாழ்ந்தவள் தன் வருவாயில் குடும்பத்திற்கு ஓரளவு உதவ முடிகிறது, தன் சம்பளத்தை கொண்டு தனக்கு வேண்டியதை வாங்க முடிகிறது என்ற தெம்பில் வாழ்ந்தவள் இப்போது எதற்கும் கணவனது தயவை எதிர்பார்த்து கை நீட்டி யாசகம் செய்ய வேண்டுமே. இதில் அத்தையின் குறுக்கீடு எத்தனை இருக்குமோ? திடீரென்று அவளுக்கு ஒரு கவலை மனதை வருடியது. கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வங்கியில் வைத்திருந்த பணத்தையும் அவள் எடுத்து தன் பெற்றோர்களிடம் கல்யாண செலவுக்கு தந்து உதவி விட்டிருந்தாள். கைப்பையில் அம்மா வெற்றிலை பாக்குடன் வைத்து தந்த 5 ரூபாய் தான் இருந்தது. அத்தை அம்மாளின் மேற்பார்வையில் இந்த சின்னஞ்சிறு பங்களாவிற்குள் அவள் இனி ஒரு அடிமையாக கிடக்க நேருமோ? முன்னர் போல் இஷ்டப்படி கடை தெருவை சுற்றி விரும்பிய திரைப்படங்களை கண்டு கழித்துவிட்டு ஓய்வு நாட்களில் மைசூர், ஊட்டி என்று சுற்றுலா பயணங்களுக்கு தோழிகளுடன் சென்றது போன்ற வாழ்க்கை இனி ஏது? ஒரு கால்கட்டு போட வேண்டும் என்று பெரியவர்கள் கல்யாணத்தை குறிப்பிடுவது முற்றிலும் சரி. திருமணம் ஆண்களை பொறுத்தவரை அவர்களது சுதந்திரத்தை எத்தனை அளவு பாதிக்கிறதோ தெரியாது. பெண்களுக்கு திருமணம் உண்மையிலே ஒரு கால்கட்டு. மறுநாள் காலை அவள் எழுந்து குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு உள்ளே வரும் முன் அத்தை இட்லிகளை சுட்டு சட்னி அரைத்து காஃபியுடன் அவர்களுக்கு பரிமாற தயாராகி விட்டிருந்தாள். சாப்பாட்டு அறை மேஜை அருகே தயக்கமாக வந்து நின்ற அவளிடம் அத்தை சொன்னாள், குளிச்சதும் முதலில் பூஜை அறை விளக்கை ஏற்றிட்டு பிறகு மற்ற வேலைகளை கவனிக்கணும். அவளது பிறந்த வீட்டில் அம்மாதான் அந்த காரியங்களை கவனித்தாள். அவர்கள் மல்லேஸ்வரத்தில் ஒரு பழம் பங்களாவின் அவுட் ஹவுஸிலே தான் வசித்து கொண்டிருந்தனர். ஒரு படுக்கை அறை கொண்டதொரு சிறு வீடாக சீர்திருத்தி கட்டப்பட்டிருந்த அந்த வீட்டில் மனிதர்கள் நடமாட்டவே அதிகம் இடம் இருந்ததில்லை. கடவுள் படங்கள் எல்லாம் ஒரு சிறு அலமாரியில் அடைக்கப்பட்டிருந்தன. அம்மா தன் வேலைகளை ஆரம்பிக்கும் முன் ஒரு சிறு அகல் விளக்கை போர்த்திவிட்டு பூஜையை மிக சிக்கனமாக முடித்து கொண்டிருந்தாள். ஆனால் புக்ககத்தில் 3 படுக்கை அறை கொண்ட அந்த குட்டி பங்களாவில் பூஜை அறை என்று ஒரு தனி அறை பல தெய்வ படங்களுடன் திறந்ததும் கூப்பென்று சந்தன உதுவத்தின் மனத்தை முகத்தில் மோதவிட்டு கொண்டிருந்தது. முதல் நாள் வந்து குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டதுமே ஆத்தை உத்தரவிட்டு விட்டாள். வீட்டு விளக்கேற்ற வந்தவள் முதலில் பூஜை அறை குத்து விளக்கை ஏற்றிவிட்டு 2 பேரும் விழுந்து கும்பிட்டு விட்டு சாப்பிட வாங்கோ. 4 பக்கம் சுவர் முழுவதும் சட்டத்திலே தூங்கிய தெய்வ படங்களையும் சலவைக்கல் மேடை மீது கம்பீரமாக உட்கார்ந்திருந்த விநாயகரின் திருவுருவத்தையும் அவர் பக்கத்திலே இரு பக்கமும் இடுப்பளவு உயரத்திலே பல பளவென்று மின்னிய வெண்கல குத்து விளக்கையும் வியப்போடு கவனித்தாள். புகைந்து கொண்டிருந்த ஊதுவத்தியின் நறுமணம் மூக்கில் மோத தான் கொண்டு வந்த காமாட்சி அம்மன் விளக்கை தட்டின் மீது வைத்து அங்கிருந்த எண்ணெய் பாத்திரத்திலிருந்து கொஞ்சம் எண்ணெய் வார்த்து கிரீட்டு ஏற்றிவிட்டு மற்ற விளக்குகளை ஏற்றினாள். எல்லா தெய்வங்களும் மலர் மாலை சூடிக்கொண்டு கோலாகலமாக காட்சி தந்தனர். தோட்டத்திலே பூக்கிற மலர்களை கொண்டுதான் நான் தினமும் இந்த படங்களை அலங்கரிக்கிற பழக்கம். இனி இந்த வேலை உன்னுடையது. வெள்ளிக்கிழமை விசேஷ பூஜைக்கு அர்ச்சகர் வருவார். அப்போ நீ சீக்கிரம் எழுந்து தயாராக இருக்கணும். அத்தை சொன்னபோது அவள் திடுக்கிட்டு போனாள். பெரியதொரு கம்பெனியில் தலைமை கணக்கருக்கு உதவியாளராக பணிபுரிந்து கொண்டு வீடு, வேலை, உல்லாச பொழுதுபோக்குகள் என்றிருந்தவளை கல்யாணம் இப்படியா ஒடுக்கி வைக்கப் போகிறது? வீட்டு வேலை ஏதும் செய்து எனக்கு பழக்கமே இல்லை என்று பட்டென்று பதிலளிக்க விரும்பினாள். சுகுமாரியின் முகத்தை பார்த்துவிட்டு அவள் வாயை மூடிக்கொண்டாள். அவள் தாயார் ஏற்கனவே ஒவ்வொரு பெண்ணுக்கும் புருஷன் வீட்டுக்கு கிளம்பும்போது சொன்ன அறிவுரைகளை அவளுக்கும் சொல்லியிருந்தாள். திருமணமான புதிதில் கண்ணே பெண்ணே என்று அன்புக அழைத்து ஆசையும் பாசமுமாகத்தான் இருப்பான். குடும்பம் விருத்தியாகி பிக்கல் பிடுங்கல்னு வந்துவிட்டா அவனை எரிந்து விழுவான். கேட்பதற்கு நேராக பதில் சொல்லாது சீறி விழுவான். இது உலகப்போக்கு. உங்க அப்பா கிட்ட நான் பட்ட சிரமம் கொஞ்சம் நஞ்சமல்ல. இன்னமும் பட்டு கொண்டிருக்கிறேன். பெண் என்று பிறந்துவிட்டால் பல பீழைகள் இருக்குதடி தங்கமே தங்கம்னு பாரதி சொன்னது போல பலவும் எதிர்பார்க்க இருக்கு. தாங்கிக்க பெண்ணுக்கு எப்பவும் பொறுமை வேண்டும். பொறுமை அது எருமைகளுக்கு வேண்டிய குணம். இந்த காலத்து பெண் கணவனின் கொத்தடிமை இல்லை. அவளுக்கு சரிநிகர் பதவி உண்டு. கத்த வேண்டும் போல ஆத்திரப்பட்டாள். அருகே உறவுக்கார பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அம்மா அழுது கொண்டே தழுதழுத்த குரலில் தாரணிக்கு உபதேசித்து கொண்டிருந்தாள். சிவந்து போன அவள் கண்களையும் அவளது சம்பள உதவி இல்லாத திண்டாட போகிற அவளது வருங்காலத்தையும் எண்ணி மனம் கரைந்து போய் தன் கைக்குட்டையால் அம்மாவின் கண்ணீரை துடைத்துவிட்டு, ஆகட்டும் அம்மா, அப்படியே இருக்க முயல்கிறேன். வருத்தப்படாதீங்க. உங்களை விட்டு நான் போக விரும்பவில்லை. நீங்கள் தானே கல்யாணம் செய்து வச்சு அனுப்பி வைக்கிறீங்க என்றாள். பெண்ணை பிறந்த வீட்டிலே வச்சு கொண்டிருக்க முடியுமா? காலாகாலத்தில் கட்டி கொடுத்து அவளுக்கு வாழ்வு அமைச்சு கொடுக்கறது தானே பெற்றவங்க கடமை. அருகில் இருந்த பெரியம்மாவின் மகள் தத்துவம் பேசினாள். காலம் எப்படியெல்லாம் மாறிவிட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளாத காட்டாமூச்சி அவள். புறப்படும் முன் இந்த தர்க்கம் எதற்கு? அம்மா பற்றாக்குறையில் தீந்தாடினால் கொஞ்சம் அவ்வப்போது கையில் கிடைக்கும் பணத்தை அனுப்பி வைத்து உதவ வேண்டும் தன்னுள் எண்ணிக்கொண்டாள். உட்காருங்க, நான் இன்னைக்கு பரிமாறுகிறேன், சாப்பிடுங்க. பிறகு நாளையிலிருந்து வீட்டு வேலைகளில் எனக்கு நீ உதவலாம். மெதுவாக சிரித்தபடி கூறிய அத்தை அலமேலு சூடான இட்லிகளை அவளது தட்டின் மீது வைத்து சாம்பாரை ஊற்றினாள். அப்போது பார்த்தால் வீட்டின் கொத்து சாவி அவளது இடையில் குலுங்கிக் கொண்டிருந்தது. சுகுமாரின் மனைவி என்ற தகுதியில் அவளுக்கு காசு பணத்தை கையாள அந்த வீட்டில் உரிமை ஏதேனும் இருக்குமா? சந்தேகத்துடன் சாம்பாரில் இட்லியை துண்டை தோய்த்து விழுங்கலானாள்.